4000 மீட்டர்ல இருந்து 10,984 மீட்டர் challenger deep. அந்த ஆழத்துல உள்ள மண்டலத்தை என்ன சொல்றாங்கன்னா ஹெடோபெலாஜிக் ஜோன்ஸ். இங்க வாழக்கூடிய உயிரினங்கள் வந்து அம்பிஃபோட்கள். இது உணவா எதை உண்ணுதுன்னு சொன்னா மரைன் ஸ்னோ அப்படின்னு சொல்லக்கூடிய கடல் பனியை வந்து உணவாக உண்ணுது. challenger deep ல வந்து இவ்வளவு உயிரினங்கள் வந்து எப்படி வாழ முடியும்? அதுல குறிப்பா வந்து 2014 வந்து ஒரு ஸ்னைல் மீன் வந்து கிட்டத்தட்ட 8000 மீட்டர்ல வந்து பார்த்ததை வந்து குறிச்சு வச்சிருக்கிறாங்க. அப்ப 8000 மீட்டர்ல ஒரு ஸ்னைல் மீன் வந்து எப்படி வாழுது? challenger டீப்பினுடைய எண்ட் இருக்கு இல்லையா, அங்க வந்து மைக்ரோ பாக்டீரியாவும் அம்பிஃபோட்களும் வந்து இருக்கிறாங்க.
ம்.
அந்த உயிரினங்களை வந்து நுண்ணுயிர்களை வந்து பற்றிய ஆராய்ச்சியும் வந்து விஞ்ஞானிகள் வந்து செஞ்சிட்டு இருக்கிறாங்க. எப்படி அது வந்து இந்த 16,000 PSI அழுத்தத்தை மீறி அங்கே எப்படி அது வந்து உயிர் வாழுது? இப்போ ஒரு மனிதன் ஒரு கடல்ல வந்து ஆக்சிஜன் சிலிண்டர் இல்லாம எவ்வளவு தூரத்துக்கு போக முடியும்? அதுக்கு வந்து ஒரு கணக்கு இருக்கு. அதை வந்து நம்ம வந்து புரிந்து கொண்டால் இங்கே challenger deep ல வந்து உயிரினங்கள் எப்படி வாழுது அப்படின்றத வந்து புரிஞ்சுக்கலாம்.
உண்மையிலேயே அந்த challenger deep ல என்ன இருக்குது, எங்க இருக்குது, எவ்வளவு ஆழத்துல இருக்கு, என்னென்ன விஷயங்கள் இருக்கு?
challenger டீப்புக்கு போனவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த ஆழத்துல வந்து தனிமையை தான் உணர முடியுது, டெத் சைலன்ஸ்னு சொல்லலாம். ஆனா அங்கேயும் உயிரினங்கள் இருக்கிறத பார்த்து அவர் வந்து ஆச்சரியப்படுறார். ரோபோ கைகள் அங்க இருக்கக்கூடிய சாம்பிள் வந்து எடுக்கிறதுக்காக, ஏன்னா இவங்க வெளியே போக முடியாது இல்ல, அப்ப அந்த ரோபோ கைகளை வைத்துக்கொண்டு அங்க இருக்கிற சாம்பிள்ஸ் வந்து எடுக்கிறாங்க.
ஆமா.
இவங்க போகக்கூடிய அந்த நீர்மூழ்கி கலன் இருக்கு இல்லையா, இதை எப்படி டிசைன் பண்றாங்க அப்படின்னு சொன்னா ஸ்கொயர் மாதிரி இருக்கக்கூடாது, ஒரு கோள வடிவத்துல தான் அது வந்து இருக்கணும்.
ம்.
இப்ப கூட நீ நீர்மூழ்கி கப்பல்கள்லாம் பாத்தீங்கன்னா அந்த கோள வடிவத்துல தான் இருக்கும். நீர்மூழ்கி கப்பல்களை பொறுத்த வரைக்கும் ஒரு 200 மீட்டர்ல இருந்து அதிகபட்சம் 1500 மீட்டர் 1200 மீட்டர் வரைக்கும் தான் வந்து போக முடியும்.
ம்.
ஆனா challenger டீப்புக்கு வந்து நீங்க கிட்டத்தட்ட 11 கிலோமீட்டர் வந்து போகணும். challenger டீப்பில் வந்து எப்படி உயிரினங்கள் வாழுகிறது?
ம்.
இப்போ வந்து மனித உடலே வந்து அங்கே உருக்குலைந்து வந்து ஸ்கியூஸ் ஆகி வந்து இதாக போயிரும், எந்திரங்கள் போயிருன்னு சொன்னால் உயிரினங்கள் மட்டும் அப்போ எப்படி அங்கே தாக்கு பிடிச்சி வாழும்?
ஆமா.
அதை பற்றி என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், கடல் மேற்பரப்புல இருந்து நீங்கள் கீழே challenger deep ஆழம் வரைக்கும் ஒரு கிட்டத்தட்ட 3 மண்டலங்களாக பிரிக்கிறாங்க. ஃபஸ்ட்டு ஜோன் வந்து எபிபெலாஜிக் ஜோன், அது வந்து 0 to 200 metre.
ஓகே.
அதில் தான் இன்னைக்கு நம்ம சாப்பிடக்கூடிய மீன்கள், திமிங்கலங்கள், பவளப்பாறைகள் இதெல்லாம் அதில் வந்து இருக்குது.
ம்.
அப்புறம் வந்து டுனா மீன், டால்ஃபின்னு எல்லாமே இந்த 0 to 200 metre ஆழத்தில் வந்து இருக்குது.
ஓகே.
இங்கே வந்து சூரிய ஒளி நல்லா தெரியும். அதற்கு அடுத்தபடியாக மெசோபெலாஜிக் மற்றும் பாத்திபெலாஜிக் ஜோன்ஸ், இது வந்து 200 மீட்டர்லேருந்து 4000 மீட்டர் ஆழம் வரைக்கும் இருக்கும்.
இங்கே வந்து ஒன்று ஒளி வந்து மங்கலாக இருக்கும், இல்லைன்னா இருட்டாக இருக்கும்.
ஓகே.
இது கிட்டத்தட்ட இருட்டு அப்படின்னு வந்து வச்சுக்கலாம். இங்கே வந்து பயோலுமினிசன்ஸ் அப்படின்ற உயிரினங்கள் வந்து இங்கே வந்து வாழுது.
ம்.
அதன் பிறகு வந்து ஆழ்கடல் ஸ்குயிட்டு, லாண்டர்டன் மீன், ஆக்டோபஸ் இதெல்லாம் வந்து இவ்வளவு ஆழத்தில் வந்து வாழக்கூடிய உயிரினங்கள். அதற்கு அடுத்தபடியாக 4000 மீட்டர்ல இருந்து 10,984 மீட்டர் challenger deep, அந்த ஆழத்தில் உள்ள மண்டலத்தை என்ன சொல்றாங்கன்னா அபிசோபெலாஜிக் மற்றும் ஹெடோபெலாஜிக் ஜோன்ஸ் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இங்க முழுக்க முழுக்க இருட்டு தான், சூரிய ஒளி வந்து வருவதற்கான எந்த வாய்ப்பும் வந்து இல்லை.
ம்.
இங்கே வாழக்கூடிய உயிரினங்கள் வந்து அம்பிஃபோட்கள். இது வந்து ஒரு புரதம் நிறைந்த உடல். இது உணவா எதை உண்ணுதுன்னு சொன்னா மரைன் ஸ்னோ அப்படின்னு சொல்லக்கூடிய கடல் பனியை வந்து உணவாக உண்ணுது. இந்த மரைன் ஸ்னோ அப்படின்றது என்ன அப்படின்னு சொன்னா கடலின் மேற்பரப்பில் இருக்கக்கூடிய உயிரினங்கள் அழிந்து போய் கழிவுகள் இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கீழே வந்து வரும்.
கீழ. ம்.
அதை வந்து சாப்பிடக்கூடியது தான் இந்த உயிரினத்தினுடைய வாழ்க்கைக்கு வந்து ஆதாரமான விஷயம்.
ஓகே.
அதைத்தான் வந்து கடல் பனி அல்லது மரைன் ஸ்னோ அப்படின்னு வந்து சொல்றாங்க. அங்க வந்து வேற வகையான உணவுகள் உங்களுக்கு வந்து கிடைப்பதற்கு வாய்ப்பு இல்லை.
ம்.
அடுத்தது வந்து ஸ்னைல் மீன். இது வந்து ஒரு மென்மையான ஜெல்லி போன்ற ஒரு உடல் வச்சிருக்கு. அந்த உடம்புல வந்து எலும்புகளே இல்லாம அப்படி தொட்டிங்க அப்படின்னா அது வந்து அப்படி வளைஞ்சு நெளிஞ்சு போற மாதிரியான ஒரு வடிவமைப்பை கொண்ட மீன்.
ஓகே.
அது வந்து அங்கே உயிர் வாழுது. அடுத்தது வந்து கடல் வெள்ளரிகள்னு சொல்லக்கூடிய நெகிழ்வான உடலமைப்பு கொண்ட உயிரினங்கள். இது வந்து கந்தகத்தினுடைய அடிப்படையிலான உணவை வந்து அங்கே சாப்பிடுது. அங்கே வந்து கந்தகம் இருக்குது, அதை வைத்துக்கொண்டு இது சாப்பிட்டு வந்து வாழுது. அடுத்தது மைக்ரோ பாக்டீரியா. இது வந்து செமோசிந்தசிஸ் மூலம் வந்து ஆற்றலை வந்து பெறுது இந்த நுண்ணுயிர். அப்போ இந்த மூன்று ஜோனை எடுத்துக்கிட்டிங்கன்னா எந்தெந்த ஜோனில் யார் வாழ்கிறாங்க அப்படின்றத வந்து பார்க்க முடியும். நம்மளுடைய ஆச்சரியம் வந்து என்னன்னு சொன்னால் mariana trench இல் challenger deep இல் வந்து இவ்வளோ உயிரினங்கள் வந்து எப்படி வாழ முடியும். அதில் குறிப்பாக வந்து 2014 வந்து ஒரு ஸ்னைல் மீன் வந்து கிட்டத்தட்ட 8000 மீட்டரில் வந்து பார்த்ததை வந்து குறித்து வச்சிருக்கிறாங்க. அப்போ 8000 மீட்டரில் ஒரு ஸ்னைல் மீன் வந்து எப்படி வாழுது அப்படின்றது விஞ்ஞானிகளுக்கு ஆச்சரியம். அதை பற்றிலாம் ஆராய்ச்சி இன்னும் வந்து வருது. அப்புறம் challenger டீப்பினுடைய எண்டு இருக்கு இல்லையா, அங்கே வந்து மைக்ரோ பாக்டீரியாவும் அம்பிஃபோட்களும் வந்து இருக்கிறாங்க.
ம். ஓகே.
அந்த உயிரினங்களை வந்து நுண்ணுயிர்களை வந்து பற்றிய ஆராய்ச்சியும் வந்து விஞ்ஞானிகள் வந்து செஞ்சிட்டு இருக்கிறாங்க. எப்படி அது வந்து இந்த 16,000 PSI அழுத்தத்தை மீறி அங்கே எப்படி அது வந்து உயிர் வாழுது, இது விஞ்ஞானிகள் வந்து ஆராய்ச்சி பண்றாங்க. இப்ப இந்த செமோசிந்தசிஸ் அப்படின்னா என்ன, நான் முன்னாடி விளக்கும் போது சில வார்த்தைகள் வந்து சொன்னேன், அது வந்து நேயர்களுக்கு என்னன்னு புரிஞ்சிருக்காது, அதை ஒவ்வொன்றா விளக்குறேன். இந்த செமோசிந்தசிஸ் அப்படின்றது சூரிய ஒளிக்கு பதிலாக கந்தகம், மீத்தேன் அல்லது ஹைட்ரஜன் போன்ற ரசாயனங்களை ஆற்றல் மூலமாக பயன்படுத்தி உணவு உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு முறை.
ஒரு சிக்கலான ப்ராசஸ். இது வந்து மைக்ரோ பாக்டீரியாக்கள் வந்து இந்த முறையை பயன்படுத்தி உணவை வந்து உருவாக்குறாங்க. அடுத்தது இந்த பயோலுமினிசன்ஸ் அப்படின்னா என்ன அப்படின்னு சொன்னால், அங்கே இருக்கக்கூடிய உயிரினங்கள் சில கெமிக்கல் காம்போசிஷனில் தன் உடலில் வந்து ஒளியை உருவாக்குறாங்க. அந்த ஒளியை உருவாக்குறது வந்து என்ன ஆகுதுன்னு சொன்னால், வேட்டையாடுவதற்கு, பிற நுண்ணுயிர்களை சாப்பிடுவதற்கு, அப்புறம் யாராவது தன்னை வேட்டையாட வந்தால் அவங்கள டைவர்ட் பண்ணுறதுக்கு அந்த அந்த பயோலுமினிசன்ஸ் வந்து உதவி பண்ணுது. இதை நமக்கு தெளிவான உதாரணம் வந்து நம்ம மின்மினி பூச்சிகள் பார்த்துருக்குறோம்ல, மின்மினி பூச்சிகளும் அப்படிப்பட்ட ஒரு முறையில தான் தன் உடல்ல வந்து ஒளியை வந்து உருவாக்குறாங்க. ஆனால் ஆழ்கடல்ல உருவாக்குறது என்பது வந்து ஒரு சிரமம். அங்கே இருக்கக்கூடிய சில உயிரினங்கள் இதை வந்து உருவாக்குது. அடுத்தது இந்த கடல் பனி ஏற்கனவே உங்களுக்கு நான் விளக்கிட்டேன். இறந்து போன அந்த கழிவுகள், பிளாங்டன்கள், இது வந்து challenger deep கீழே போய் உணவை வந்து பயன்படுது. அடுத்தது வந்து இந்த அழுத்தத்தை தாங்கக்கூடிய அளவுக்கு அதனுடைய உடல் அமைப்பு வந்து உருவாயிருக்கு. அது வந்து என்ன சொல்றது, அது விளக்கவே முடியாது. அந்த மாதிரி ஒரு ஜெல்லி மாதிரியான ஒரு உடலமைப்பை கொண்டது. அடுத்தது வந்து ஒரு லோ மெட்டபாலிசம், ஒரு குறைந்த வளர்சிதை மாற்றம் தான். குறைவான ஆற்றலை தான் அது வந்து பயன்படுத்தும். குறைவான ஆற்றலை பயன்படுத்தி தான் வந்து உணவு உண்ணும். அதனால அதாவது நீண்ட காலம் வந்து அது உயிர் வாழ முடியும். அப்போ அந்த அழுத்தத்தில் நீங்கள் வந்து எனர்ஜியை நிறைய வேஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் சீக்கிரமாகவே நீங்கள் வந்து டயர்டாகி வந்து இறந்து போயிடுவீங்க. அப்போ உயிரினங்கள் அதை தகவமைத்து கொண்டு அப்படி வந்து உயிர் வாழ்ந்துகிட்டு இருக்குது. இது வந்து உயிரினங்களை பொறுத்த வரைக்கும். இப்போ ஒரு மனிதன் ஒரு கடல்ல வந்து ஒரு ஆக்சிஜன் சிலிண்டர் இல்லாமல் எவ்வளோ தூரத்துக்கு போக முடியும், ஆக்சிஜன் சிலிண்டரோட எவ்வளோ தூரத்துக்கு போக முடியும், அதுக்கு வந்து ஒரு கணக்கு இருக்குது. அதை வந்து நம்ம வந்து புரிந்து கொண்டால் இங்கே challenger deep ல வந்து உயிரினங்கள் எப்படி வாழுது அப்படின்றத வந்து புரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து ஃப்ரீ டைவிங். ஃப்ரீ டைவிங் அப்படின்றது சிலிண்டர் இல்லாமல் வந்து அப்படியே நீங்கள் வந்து கடலில் வந்து குதிக்கிறது. இது வந்து ஒரு மூச்சை நல்லா இழுத்துக்கிட்டு நுரையீரலில் வந்து பெரிய ஆழ்ந்த மூச்சை வந்து இழுத்துக்கிட்டு அதற்கு மேலே வந்து மூச்சை இழுப்பதற்கான உடற்பயிற்சிகள்லாம் இருக்குது. அதன் மூலம் வந்து நுரையீரலில் வந்து ஒரு காற்றை வந்து நிரப்பி கொண்டு ஒரு ஃப்ரீ டைவர் வந்து 50லேருந்து 100 மீட்டர் வந்து போக முடியும், ஒரு ப்ரொஃபஷனல் ஃப்ரீ டைவர். இதில் உலக சாதனை வந்து ஹெர்பர்ட் நிச் அப்படின்ற ஒரு ஆஸ்திரியாவை சேர்ந்தவர் வந்து பண்ணியிருக்கிறாரு. அவர் போன தூரம் வந்து 253 மீட்டர். 253 மீட்டர் வந்து ஆக்சிஜன் இல்லாமலே அவர் போயிட்டு வந்து வந்திருக்கிறார். பெண்களை பொறுத்த வரைக்கும் நடாலியா மோல்சனாவோ அப்படின்னு ரஷ்யாவை சேர்ந்த பெண்ணு 127 மீட்டர் வந்து கடலுக்கு அடியில் போயிருக்கிறாங்க. அப்போ 200 மீட்டர் போகணும்னா நீங்கள் யோசிச்சு பாருங்கள், 200 மீட்டர் நீங்கள் கீழே போயிட்டு அப்புறம் 200 மீட்டரு வந்து நீங்கள் மேலே வரணும். மொத்தம் கிட்டத்தட்ட 400 மீட்டர் வந்து நீங்கள் மூச்சை வந்து அடக்கிக்கிட்டு அதை ரிலீஸ் பண்ணி வந்து மேலே வரணும். இது ரொம்ப ஆபத்தானது. போக போக கடலினுடைய அழுத்தம் வந்து அதிகரிக்கும். அப்போ உங்களுடைய ஆற்றல் இருக்கு இல்லையா, நீங்கள் நீந்துவது எனர்ஜி வந்து இதை நீங்கள் கீழே போகிறது கூட சீக்கிரம் போயிடலாம், மேலே வர்றதுன்றது ரொம்ப சிரமம். இது வந்து உயிருக்கு அச்சுறுத்தலை வந்து விளைவிக்கும். அப்படி அந்த ஆழத்துக்கு போனீங்க அப்படின்னாலே என்ன செய்யணும், ஒரு மாதிரி மனசெல்லாம் குழம்பி உடல் உறுப்புகள்லாம் குழம்பி போய் நமக்கு ஒரு பொருத்தமில்லாத இடத்துல மாட்டிக்கிட்டோமேன்னு சொல்லி நம்மளுடைய உடல் வந்து பயங்கரமான எதிர்ப்பு வந்து காமிக்கும்.
ம்.
அப்போ நீங்கள் மனதை ஒருநிலைப்படுத்தி அதில் இருந்து மீண்டு வருவதற்கு வந்து அவ்வளோ பயிற்சி இருந்தால் மட்டும்தான் செய்ய முடியும்.
ம்.
அடுத்தது ஆக்சிஜன் சிலிண்டர் வைத்து கொண்டு போகிறாங்க இல்லையா, அதில் வந்து இப்போ டூரிஸ்டாக போகிறவங்கெல்லாம் ஒரு 30-40 மீட்டர் வரைக்கும் போவாங்க. ப்ரொஃபஷனல்ஸ் வந்து 100லேருந்து 150 மீட்டர் வந்து போவாங்க. இதுலேயும் உலக சாதனை வந்து அகமத் கபார் அப்படின்றவர் எகிப்திய நாடு சேர்ந்தவர். அவர் வந்து கிட்டத்தட்ட 332 மீட்டர் வந்து சிலிண்டரோட வந்து போயிருக்கார். இதில் வந்து அவர் இறங்குறதுக்கான டைம் வந்து 12 நிமிஷம். ஆனால் இறங்கிட்டு மேலே வர்றதுக்கு வந்து 15 மணி நேரம் ஆயிருக்கு. ஏன் அப்படின்னா நீங்கள் மேலே வருவதற்கு நீங்கள் நிறைய எனர்ஜி வந்து போடணும், மெதுவாக தான் வந்து மேலே வர முடியும். இதை எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், challenger deep இல் வந்து உயிரினங்கள் வந்து எப்படி வாழுது, மனிதன் வந்து அதோட எப்படி போட்டி போட முடியாது, நம்மளுடைய வரம்பு வந்து என்ன அப்படின்றதுக்காக இதை வந்து சொல்கிறேன். அடுத்தது வந்து இந்த மரியானா அகழி இருக்கு இல்லையா, ஒரு பிறை வடிவத்தில் இருக்கு. அதில் ஒரு பாயிண்ட் தான் வந்து challenger Deep.
challenger.
இந்த மரியானா அகழி வந்து இன்று வரைக்கும் வந்து முழுமையாக ஆய்வு செய்யப்படலை. ஏன் ஆய்வு செய்யப்படலை அப்படின்னு சொன்னால், மரியானா அகழியோட வந்து நீளம் வந்து 2550 கிலோமீட்டர் அதனுடைய நீளம், அகலம் வந்து 60லேருந்து 70 கிலோமீட்டர். இது வந்து ஒரு கிரசன்ட் மாதிரி ஒரு வளைந்த பிறை வடிவத்தில் வந்து இருக்குது. அப்போ அதை ஏன் நம்ம வந்து ஆய்வு செய்ய முடியல அப்படின்னு சொன்னால், இந்த அழுத்தத்தை தாங்கி ரொம்ப நேரம் வந்து அங்கே நிற்கக்கூடிய அந்த நீர்மூழ்கி கலன்களை வந்து தயாரிக்கிறது வந்து ஒரு சவாலாக இருக்குது.
ம்.
அடுத்தது ஒரு பயணத்திற்கு வந்து பல மில்லியன் டாலர்கள் வந்து தேவைப்படுது. ஒரு விண்கலம் அனுப்புறீங்கன்னா நீங்கள் மேலே இருக்கிற கப்பலில் இருக்கிற பணியாளர்கள், விஞ்ஞானிகள் வரைக்கும் அதை வந்து டெஸ்ட் பண்ணுறது வரைக்கும் பல சிக்கல்கள் வந்து இருக்குது. அதுக்கு பிறகு வந்து இந்த ஆய்வுக்கு வந்து நீண்ட காலம் தேவை. டக்குன்னு நீங்கள் ஒரு குறுகிய காலத்தில் வந்து முடிவு பண்ணி செய்ய முடியாது.
ம்.
அடுத்தது வந்து உயிரிழப்பு அபாயங்களும் இருக்குது. எப்படி நான் சொன்ன அந்த டைட்டானிக் இதுக்கு வந்து டைட்டான்ற அந்த நீர்மூழ்கி கலன் வெடிச்சதோ அதை விட பெரிய அபாயம் வந்து இங்கே இருக்குது.
ஆமா.
அதை விட இது வந்து ஆழம் வந்து அதிகம். அதனால தான் அந்த mariana trench வந்து இன்னும் முழுமையாக வந்து இன்னும் என்னெல்லாம் இருக்குது, என்னென்ன உயிரினங்கள் இருக்குது, என்னென்ன நுண்ணுயிர்கள் இருக்குது, எப்படி அவங்க வந்து வாழ்கிறாங்க, அதில் வந்து அந்த உடம்புல வந்து ஒளியை வந்து உருவாக்குறாங்க இல்லையா, அதை வந்து எல்லாம் ஆராய்ச்சிக்கு எடுத்திருக்கிறாங்க. அந்த பாக்டீரியாக்களை வந்து ஆராய்ச்சி பண்ணிருக்கிறாங்க, எடுத்துருக்குறாங்க. இதன் மூலமாக வந்து மனிதனுடைய புற்றுநோய்க்கு வந்து மருந்து கண்டுபிடிக்க முடியுமா, இப்படி பல கோணங்களில் வந்து அந்த ஆராய்ச்சி என்பது வந்து நடந்துகிட்டு இருக்கு. அவ்வளோ விஷயங்கள் வந்து mariana trench இல் வந்து இருக்குது. ஆனால் அது முழுமையாக வந்து ஆய்வு பண்ணலை. அடுத்தபடியாக வந்து இதை வந்து இன்னும் ஆள் இல்லாத நீர்மூழ்கி கலன்கள் வந்து இன்றைக்கும் வந்து mariana trench உக்கு வந்து அனுப்பி ஆய்வுகளை வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது வந்து எப்படி சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, வியாழன் கிரகம் இருக்கு இல்லையா, அதனுடைய ஒரு நிலவு பேர் வந்து யூரோப்பா.
ஆமா.
அதற்கு அந்த யூரோப்பா வந்து எப்படி இருக்கும் அப்படின்றத mariana trench இல் நம்ம வந்து கண்டுபிடிக்க முடியுமா அப்படின்றதையும் அவங்க வந்து ஆய்வு பண்றாங்க. அடுத்தது வந்து உயிர் எப்படி தோன்றி பரிணாம வளர்ச்சி பெற்று இன்னைக்கு மனிதன் வரைக்கும் வந்திருக்குது, அந்த ஆராய்ச்சிக்கும் வந்து mariana trench வந்து பயன்படுகிறது. இப்படி பல மர்மங்களை வந்து அது வந்து கொண்டிருக்குது. இப்போ மனிதன் வந்து நீர்மூழ்கி கலனில் வந்து போயிருக்கிறான். ஆனால் வெளியே காலெடுத்து வைத்து அதில் நடக்கக்கூடிய அளவுக்கு நம்ம டெக்னாலஜி வந்து இன்னும் வளரலை.
ஓகே.
ஏன்னா அதனுடைய அழுத்தம் என்பது வந்து நம்மளை வந்து பிழிஞ்சு வந்து நம்மளை வந்து சாகடித்து விடும். அதனால் இந்த ஆய்வுகள் வந்து தொடருது. பல நாடுகள், ஜப்பான், ரஷ்யா, அமெரிக்கா போன்ற நாடுகள் வந்து பண்ணுறாங்க. இது வந்து ஒரு வணிக நோக்கிலான நிறுவனங்கள் வந்து அந்த டைட்டானிக் கப்பல் போய் பார்க்கறது மாதிரி அவங்க ஒரு பக்கம் வந்து செஞ்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அதனால வந்து அறிவியலுக்கு வந்து எந்த பயனும் வந்து இல்லை.
ம்.
அதை நீங்கள் டூரிஸ்ட் மாதிரி போய் பார்க்கலாம்.
ஓகே.
ஆனால் உலக நாடுகள் வந்து ஒரு அறிவியல் நோக்கத்திற்காக இந்த கடல் ஆழத்தினுடைய challenger deep மற்றும் mariana trench ஐ பற்றி இன்னும் தெரிந்து கொள்வதற்கு நிதியை ஒதுக்கி ஆய்வு பண்ணாங்க அப்படின்னு சொன்னால் அது மனித குலத்துக்கு பல வகைகளில் வந்து பயன்படும், பல விதங்களில் வந்து பயன்படும் அப்படின்றதான் உண்மை.
நம்ம நேயர்களுக்காக நிறைய சொன்னீங்க சார். ரொம்ப நன்றி.
நன்றி.